கி ராஜநாராயணன், அசோகமித்ரன், சுஜாதா போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க.
நான் ஹெச்ஆருங்க, அதனால நான் ஹெச்ஆர் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு மற்ற விதமான ஒரு சில விஷயங்களோ வேலைகளோ நம்மளை சூழ்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்க போகும்போது இந்த ப்ராக்ரஸ் வந்து எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம், இல்லை எக்ஸலண்ட் ப்ரோக்ரெஷனாக இருக்கலாம். அந்த எக்ஸலண்ட் நீங்கள் நிர்ணயிக்கிறது இல்லை, உங்கள் நிறுவனம் உங்கள் மேலே வச்சிருக்கிறது. இப்போ நான் நினைக்கலாம், இன்றைக்கி ஒரு வேலையை பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம எட்டு நிமிஷத்தில் கூட செஞ்சு முடிக்கக்கூடிய ஒர்க்குக்கும் டைம் கொடுக்கணும், நம்மளோட லைஃபுக்கும் டைம் கொடுக்குறோம். ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா நம்ம ஒர்க்குக்கு மட்டும்தான் டைம் கொடுக்குறோம். ஈவன் வீட்டுக்கு போன பிறகு கூட. Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். என்னோட பேர் யாமினி. நம்ம இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் லேட் ஹவர்ஸ் work பண்ணுறது, அதை எப்படி நம்ம கண்டறிவது, எதனால நம்ம அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கோம், அதை நம்ம எப்படியெல்லாம் தவிர்க்கணும், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த டாபிக் பார்த்திங்கன்னா ரொம்ப காமனாக ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் ரொம்ப நிறைய வேலை செய்கிறாங்க. ஸோ அதை பற்றி என்னன்றதை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முக்கியமாக இதை நம்ம தவிர்க்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது. ஸோ இதை செட்ரைட் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கிலீஷில் வந்து ஃபைவ் P's அப்படின்னு சொல்லுவாங்க. Plan, prioritise, process and performance review பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை தமிழில் இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்கலாம் என்ன பண்ணணும் அப்படின்னு. பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன விதமான பிளானிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த வேலையை நம்ம எப்படியெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்னு. சில பேருக்கு இந்த ஹேபிட் இருக்கும், டைரியில் எழுதி வைப்பாங்க, இல்லைன்னா ஸ்டிக்கி நோட்ஸில் எழுதுவாங்க. என்ன அப்படின்னா டு do list அப்படின்னு போடுவாங்க. ஸோ காலையில் வந்த உடனே இன்னைக்கு இந்தந்த வேலைகளை நான் முடிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து டு do list போடுறோம். அது வந்து அந்தந்த வேலையை அந்தந்த நாளில் அந்தந்த டைம் ஃப்ரேம்குள்ளே முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது மாத்திரம்தான் பிளானிங்கா அப்படின்னா இல்லைங்க. அது வந்து அன்றைய நாளுக்குரிய வேலையை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து ஒரு பெரிய விதமான ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க, அது ஒரு சேலாக இருக்கலாம், இல்லைனா ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ் அட்மிஷனாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஐடி நிறுவனங்களில் இருக்கவங்களுக்கு அது ஒரு கோடிங்காக இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டாஸ்க் உங்களுக்கு கொடுக்கப்படலாம். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஒரு பிளானிங் தேவைப்படுது. இதை நான் இப்படி தான் பண்ண போகிறேன், இதுதான் என்னோட டெட்லைன், இதுக்கு நான் இந்த மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இந்த தேதிக்குள்ளே என்னால் முடிக்க முடியும் அப்படின்னு ஒரு பிளானிங் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து தேவையில்லாமல் உங்களுடைய நேரங்களை அலுவலகத்துக்கு அப்புறமா நீங்கள் செலவழிக்க மாட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரையாரிட்டைஸ். ப்ரையாரிட்டைஸ் அப்படின்னா என்னென்னா எது முக்கியம், முக்கியத்துவத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது. நம்மளுக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க ஒரு அலுவலகத்தில் வந்து. இப்போ வந்து நம்ம வந்து மல்டி டாஸ்கிங் அப்படின்ற ஒரு ரோல்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம். நான் ஹெச்ஆருங்க, அதனால நான் ஹெச்ஆர் மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு மற்ற விதமான ஒரு சில விஷயங்களோ வேலைகளோ நம்மளை சூழ்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்க போகும்போது என்னுடைய வேலையிலே பார்த்தீங்கன்னா ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இது இப்போ சேலரி டேட் அப்படின்னு வரப்போகும்போது ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு இருபத்தஞ்சாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அப்போது வந்து நான் மற்ற வேலைகளை ஒரு எம்ப்ளாயி கிரீவன்ஸோ இல்லைனா வந்து வேறு ஏதாவது ஒரு ட்ரைனிங்கோ அந்த மாதிரியான வேலைகளை வந்து நான் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா என்னோட சேலரி டீட்டெயில்ஸை வந்து நான் என்னோட கால்குலேஷன்லாம் வந்து என்னால் கரெக்டான டைம் ஃப்ரேமில் முடிக்க முடியாது. அப்போ அதை முடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா என்னோட ஒர்க்கிங் ஹவர்ஸை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆஃப்டர் ஆஃபீஸ் ஹவர்ஸ் நான் உட்காந்து வேலை செய்வேன். ஸோ அதனால் நம்மளுடைய வேலைகளை நம்ம வந்து எது முக்கியம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிட்டு வர போகும்போது நம்மளோட work எஃபிஷியன்சி வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம சொல்லலாங்க. இப்போ ஒரு கிரீவன்ஸ் நான் என்னோட டிபார்ட்மெண்ட்லேருந்தே உங்களுக்கு கொடுக்குறேன். எம்ப்ளாயி கிரீவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எம்ப்ளாய்க்கும் எல்லா ஆர்கனைசேஷன்லையும் ஏதாவது ஒரு விதமான கிரீவன்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க நேராக பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டை தான் அணுகி அவங்களுடைய பிரச்சனைகளை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து கிரீவன்ஸ் கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுடைய வேலையை நீங்கள் எப்படி செய்வீங்க? ஸோ இது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு. சேல்ஸுக்கும் அதே மாதிரி தான். சேல்ஸில் பார்த்தீங்கன்னா மீட்டிங்ஸ் இருக்கும், சேல்ஸ் மீட்டிங் இருக்கும், டார்கெட் மீட்டிங்ஸ் இருக்கும். ஸோ நம்ம மீட்டிங் மாத்திரமே பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எப்படி அந்த வேலையை உங்களால் முடிக்க முடியும்? ஸோ எல்லாத்துக்கும் ஒரு நேரம் ஒதுக்கிடுங்க, ஒரு டைம் ஃப்ரேம் ஒதுக்கிட்டு அந்த டைமில் இந்த வேலையை நம்ம செய்வோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கும் இருக்குது, உங்களை அணுகிறவங்களுக்கும் இருக்குது. அப்படின்னு போகும்போது ஓ இந்த டைமில் போனால் தான் சாரை பார்க்க முடியும், இந்த டைமில் போனால் தான் மேமை பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட் வருது. நெக்ஸ்ட் வந்து ப்ராசஸ்ங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து மனுஷனை நம்பியோ ஒரு இண்டிவிஜுவலை நம்பியோ ஆர்கனைசேஷன் ஓடுறது கிடையாது. It should be process driven அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கேன், ஒரு ஆர்கனைசேஷனில் வேலை செய்கிறேன், நாளைக்கு நான் இந்த இடத்துல இல்லைனாலும் என் இடத்துல வரவங்க வந்து அப்படியே அந்த டே லாஸ்ட்ல நான் எப்படி ஸ்டாப் பண்ணணும், அதுலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு ப்ராசஸ் வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்கு இருக்கணுங்க. அப்போ தான் it will be process driven organisation. இந்த மாதிரி நம்ம ப்ராசஸ் ட்ரிவன் இருக்க போகும்போது நம்ம இல்லாமல் இருக்கிறது கூட அந்த ஆர்கனைசேஷனை எந்த விதத்துலையும் பாதிக்காதுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது ப்ராசஸ் ஓரியன்டாக போயிட்டே இருக்கும். அடுத்தது வந்து நம்ம பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கணும், ரிவ்யூ பண்ணிக்கணும். இந்த ரிவ்யூ எப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம எங்கே இருக்கோம், நம்ம என்ன பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்ற கிளாரிட்டி நம்மளுக்கு இருக்குது அப்படின்னா அப்பப்போ நம்மளே நம்மளை செக் பண்ணிக்கணும். நம்ம கரெக்ட் ட்ராக்ல தான் இருக்கோமா, நம்ம கரெக்டாக போயிட்டு இருக்கோமா அப்படின்னு தெரிய போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய வேலை நேரத்தை வந்து நம்ம வீணான விஷயங்களில் செலவழிச்சிட்டு திருப்பி ரீஒர்க் பண்ண மாட்டோம். அதே மாதிரி ஒரு அசைன்மெண்ட்டோ ஒரு டாஸ்க்கோ உங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா அதை நீங்கள் முடிச்சுட்டு அதுக்குரிய ஃபீட்பேக்கை வாங்கிடுங்க. இப்போ நான் ஒரு ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ண சொல்கிறேன், நீங்கள் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ட் ஆஃப் the டே ஒரு ஆறு மணிக்கு அதை எடுத்துகிட்டு வந்து உங்களோட சார்கிட்டயோ உங்கள் மேம்கிட்டயோ நீங்கள் கொடுக்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவங்க அதில் பார்ப்பாங்க.
அதில் நிறைய குறைபாடுகள் இருக்கும். இல்லை அவங்க இந்த மாதிரியான விஷயத்தை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, இதை இன்னும் பெட்டராக இப்படி பண்ணலாமே, இதை வந்து இப்படி ப்ரெசென்ட் பண்ணலாமே, இல்லை ஒரு கரெக்ஷனே இருக்கலாம். அதனால முக்கியமான நம்பர்ஸ், ஃபிகர்ஸ் எல்லாத்தையும் மாறுதல் ஏற்படும். அதை நீங்கள் ஆறு மணிக்கு எடுத்துகிட்டு போகும்போது அவங்க அதை பார்த்து அதுக்கப்புறம் அதை அவங்க கரெக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்து நீங்கள் அதை திரும்பி முடிக்கும் பொழுது அது ராத்திரி எட்டு மணி பத்து மணி கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே ஒரு வேலையை முடிக்க முடிக்க நீங்கள் வந்து ஃபீட்பேக் வாங்கிக்கிட்டே இருங்க. அந்த ஃபீட்பேக் வாங்க போகும்போது நீங்கள் கரெக்டான இடத்துல தான் இருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ப்ராக்ரெஸ். பெர்ஃபார்மன்ஸ் மட்டுமே முக்கியம் இல்லைங்க, எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிடுறோம். ஆனால் அந்த ப்ராக்ரெஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ப்ராக்ரெஸ் வந்து எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கலாம், இல்லை எக்ஸலண்ட் ப்ரோக்ரெஷனாக இருக்கலாம். அந்த எக்ஸலண்ட் நீங்கள் நிர்ணயிக்கிறது இல்லை, உங்கள் நிறுவனம் உங்கள் மேலே வச்சிருக்கிறது. இப்போ நான் நினைக்கலாம், ஒரு சேல் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட கேலிபர் வந்து ஃபிஃப்டிங்க, நான் கண்டிப்பாக ஃபிஃப்டி பண்ணிடுவேன் அப்படின்றது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் உங்களோட பாஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, அவர் வந்து உங்ககிட்ட இருந்து எழுபத்தஞ்சு எதிர்பார்க்கலாம், இல்லை நூறு கூட எதிர்பார்க்கலாம். ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் உங்களோட பெர்ஃபார்மன்ஸும் வே மேட்சிங் வந்து வேறு லெவலில் இருக்கலாம். ஸோ இதையுமே நான் சொன்ன முந்தின பாயிண்ட் படி நீங்கள் ஃபீட்பேக் வச்சுக்கிட்டோ இல்லை ரிவ்யூ பண்ணிட்டோ இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு போக முடியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டைம் அண்ட் மோஷன் ஸ்டடி அப்படின்லாம் நம்ம படிச்சிருந்திருப்போம். ஸோ ஒரு வேலை நம்ம செய்கிறோம் அப்படின்னா இவ்வளோ நிமிஷத்தில் செய்யலாம், இல்லை இவ்வளோ மணி நேரத்தில் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பெரிய ஆர்கனைசேஷன்ஸில் எப்படின்னா வெளியிலேருந்து எக்ஸ்பர்ட்ஸ் வர சொல்லி அவங்கள இந்த வேலையை செய்ய வச்சு எவ்வளோ நேரத்தில் அவங்களால இந்த வேலையை செய்ய முடியுதுன்னு பார்த்து நம்ம அந்த வேலையை மேட்ச் பண்ணிக்கிட்டு வரணும். நம்ம இன்னைக்கு ஒரு வேலையை பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம எட்டு நிமிஷத்தில் கூட செஞ்சு முடிக்கக்கூடிய கேலிபர் நம்மளுக்கு இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த பத்து நிமிஷத்தில் செய்ய வேண்டிய வேலையை அரை மணி நேரம் செஞ்சு முடிப்போம். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு லாட் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நம்மளை சுற்றி பேசிகிட்டு இருப்போம், இல்லைன்னா மொபைல் பார்க்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம ஆஃபீஸ் நேரங்களில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா கடைசி நேரத்தில் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியாமையோ இல்லை அந்த எண்ட் ஆஃப் the டே வேலைகளை நீங்கள் முடிக்க முடியாத பொழுது ஒரு ஹசில் உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஓவர் நைட்லாம் உட்காந்து ஸ்லாக் பண்ணி அந்த வேலையை முடிக்கிறீங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. Next responsibility. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா நம்ம ஒரு வேலையை நல்லா செய்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டாங்கன்னா போதுங்க, அந்த வேலையை நம்ம ராத்திரி பகலாக செஞ்சு செஞ்சுக்கிட்டே வேற இருப்பீங்க. நான் தாங்க சூப்பராக பண்ணுறேன் அப்படி அப்படின்னு சொல்லி செய்கிறீங்க. ஒரு பீரியட் வரைக்கும் இது நல்லாயிருக்கும், இது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக உங்களை ஃபீல் பண்ண வைக்கும். ஒரு பீரியடில் நீங்கள் என்ன ஆவீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஆக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க, ஆனால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மாத்திரமே எடுத்துக்கோங்க. நீங்கள் ஜாஸ்தி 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 எடுக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் நல்லா பண்ண பண்ண உங்களுக்கு நிறைய அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டே இருக்க போகும்போது ஒரு பீரியடில் உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரும். ஸோ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் பாஸுக்கு கம்யூனிகேட் பண்ணணும். எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னா, இது வரைக்கும் என்னால் முடியுது, இதுக்கு மேலே நான் செய்யணும் அப்படின்னா எனக்கு ஒரு அடிஷ்னல் ரிசோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கீழே ஒருத்தர் அப்படின்னு போகும்போது ஆப்வியஸாக உங்களுக்கும் ஒரு வளர்ச்சி, அந்த ஆர்கனைசேஷனுக்கும் ஒரு வளர்ச்சி. ஸோ நான் செய்ய மாட்டேன் அப்படின்றத நான் சொல்லலை, என்னால் முடியும், இது இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே முடிக்கிற எனக்கு ஒரு சப்போர்ட் அப்படின்ற மாதிரி போகலாம். இல்லைனா ப்ரையாரிட்டைஸ், நான் சொன்ன மாதிரி உங்களுடைய வேலைகளில் எது எது முக்கியமோ அதை முதல்ல செஞ்சுட்டு மற்ற வேலைகளை, சின்ன சின்ன வேலைகளை அப்புறமா செய்யுங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓவர் நைட் நீங்கள் work பண்ணாமல், ஆஃப்டர் ஆஃபீஸ் ஹவர்ஸ் work பண்ணாமல் இருக்கிறதுக்கு இந்த பிளான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சில பேர் இருக்காங்கங்க, நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஆஃபீஸ் நேரம் ஃபுல்லாக வேஸ்ட் பண்ணிடுவாங்க. லைக் காலையில் ஒரு பத்து மணிக்கு வரீங்கன்னா அஞ்சு மணி வரைக்கும் கேபின் கேபினாக பேசுறது, இல்லைனா வந்து கேஃபட்டேரியாவில் போயிடுறது, இல்லைனா வந்து வெளியில் போயிடுறது, இல்லைனா ஐடிலாகவே உட்காந்துட்டு இருக்கிறது, இல்லைனா மொபைல் பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மாதிரி நம்மளுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு மேலே தான் நம்ம வேலை செய்வோம். இந்த வேலை எப்படி செய்கிறீங்கன்னா மாங்கு மாங்குன்னு செய்கிறீங்க. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா, மேனேஜ்மெண்ட் கண்ணில் நீங்கள் என்னவோ காலையில் பத்து மணிலேருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்கிற மாதிரி ஆயிடுது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி ஆயிடுதுன்னா, ஐயோ இவங்க மட்டும் வேலை செஞ்சுட்டே இருக்காங்களே அப்படின்ற ஒரு பியர் pressure வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காகவும் மேனேஜ்மெண்ட்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ணோம், அவங்க ஒரு ப்ரெஷருக்குள்ளே மோடுக்குள்ளே போயிட்டு அவங்களும் உட்காந்து ராத்திரியெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் டைமை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி அந்த நேரத்தில் வேலையை முடிக்கிறது தாங்க நல்லது. அதுக்கு தான் நம்மளுக்கு வந்திருக்கோம். அந்த வேலையை அவங்க கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ஆஃபீஸ் டைமிங்குள்ளே நம்ம செய்கிறது நம்மளுக்கும் நல்லது, ஆர்கனைசேஷனுக்கும் நல்லது. Work லைஃப் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த work லைஃப் பேலன்ஸ்ன்றது இப்போ குறைஞ்சிக்கிட்டே வருது. என்ன அப்படின்னா, ஒர்க்குக்கும் டைம் கொடுக்கணும், நம்மளோட லைஃபுக்கும் டைம் கொடுக்குறோம். ஆனால் இப்போது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒர்க்குக்கு மட்டும்தான் டைம் கொடுக்குறோம். ஈவன் வீட்டுக்கு போன பிறகு கூட, நீங்கள் வீட்டுக்கே ராத்திரி எட்டு ஒம்பது மணிக்கு போகிறீங்க, போன பிறகும் என்ன பண்ணுறீங்கன்னா ஆஃபீஸ் விஷயம் தான் செய்கிறீங்க. ஸோ லேப்டாப் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவரோட டிபி பிக்சரில் ஒரு ஃபோட்டோ வச்சுருந்தார். என்ன போட்டிருந்தார் அப்படின்னா, அவரோட நாலு வயசு குழந்தை வரைஞ்சிருக்கு, அவங்க அப்பா ஒரு ஸ்டிக் ஃபிகரில் வரைஞ்சி கையில் ஒரு லேப்டாப் போட்டுட்டு டேடி ஆல்வேஸ் பிஸி அப்படின்னு எழுதியிருந்தது. அதை வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக வச்சுருந்தாங்க டிபி பிக்சரில். பட் நான் சொல்கிறேன், அது ஒரு சேட் ஸ்டேட்டுங்க. அந்த குழந்தை மனசில் என்ன பதிஞ்சிருக்கு அப்படின்னா, அப்பா எப்போவுமே லேப்டாப்போடு தான் இருக்காங்க அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அப்பாங்கள் மட்டும் இல்லை, அம்மாக்களும் இந்த மாதிரி ஆயிட்டு வரும்.
ஏன்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா விமனும் இப்போ ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கிறதுனால ஆஃபீஸ் முடிஞ்சு போயும் நம்ம என்ன பண்ணுறோம், இதர் ஆஃபீஸ் காலில் இருக்கோம், இல்லைனா லேப்டாப் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம், இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து ஆஃபீஸ் விஷயங்களை நம்ம சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம கொடுக்க வேண்டியதில்லை, மனைவிக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கறதில்ல, கணவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கறதில்ல. அந்த இடத்துல தாங்க நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ இது வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய டிவோர்ஸ் பார்த்துருக்கீங்க, நிறைய சிங்கிள் பேரண்ட்ஸ் இருக்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்க. இது எல்லாத்துக்கும் ரூட் காஸ் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டைம் அப்படின்றது ஒன்று இல்லாமல் போகிறது தாங்க. ஸோ அந்த ஃபேமிலி டைம் எப்போ கொடுக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் செய்கிற வேலையை கரெக்டான நேரத்தில் முடிச்சுட்டு உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் செல்றது மூலியமாக இந்த ஃபேமிலி டைம் கொடுக்க முடியுங்க. என்னோட ரெக்வெஸ்ட் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கரெக்டான நேரத்தில் கரெக்டான டைம் ஃப்ரேமில் முடிச்சுட்டு நீங்கள் எஃபிஷியண்ட்டாகவும் இருங்க, அதே நேரத்தில் உங்கள் ஹெல்த்தையும் பார்த்துக்கோங்க, உங்கள் ஃபேமிலியும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான ஏதாவது ஒரு டாப்பிக்கில் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சாலும் அதை பற்றி கமெண்ட் செஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Ki Rajanarayanan, Ashokamitran, Sujatha போன்ற எழுத்தாளுமைகள் எழுதிய ஆயிரத்திற்கும் மேலான சிறுகதைகளை படிக்க விகடன் ஆப் இன்ஸ்டால் பண்ணுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.